Sree அழகாயம்மன் தஞ்சாவூர் சீனிவாசபுரம் பிரதாபசிம்மபுரத்துல வெங்கடேஸ்வரா ஸ்கூல் அருகில் இந்த அழகாயம்மன் இருக்கு. இது ரொம்ப வருஷமா ஒரு அறுபது எழுபது வருஷமா மரம் இருந்த காலத்துல இருந்து இந்த அம்பாள் இருக்கு. மதுரை இவங்களோட பூர்வீகம் வந்து மதுரை. மதுரையிலேருந்து அந்த அம்மா வந்தவங்க. மதுரை மதுரையில இருந்து பிறந்து வளர்ந்து இங்க வந்தவங்க. அதுக்கப்புறம் வந்து இங்க வந்து தெய்வம் ஆகிட்டதாகவும் அவங்க வந்து மதுரையில இருக்கிற குலதெய்வக்காரவாள்கிட்ட போய் இந்த மாதிரி நான் இங்க இருக்கேன், நீங்க வந்து என்னை எடுத்து வழிபடுங்கன்னு சொன்னதாகவும் அது அந்த அம்பாள் வந்து புத்து இந்த இடத்துல முதல்ல பொத்து இருந்தது. அந்த பொத்து மரம் தான் இருந்தது. அதுக்கப்புறம் சூலாயுதமும் மரமும் இருந்தது. காலப்போக்கில் அது எல்லா மக்களால இது பண்ணி அந்த அம்பாள் எல்லாருக்கும் வேண்டியதை வேண்டி வரத்தை கொடுக்குறவ அந்த அழகாயம்மன். அதே மாதிரி தொலைஞ்ச பொருளை வேண்டின்னா அந்த அம்பாளை வேண்டினா உடனே கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவா. அதே மாதிரி புத்திர பாக்கியம், சந்தா, இது கல்யாணம், குழந்தை வேணுங்கிறவங்களுக்கு குழந்தை, கல்யாணம் ஆகிறது கல்யாணம், வேலை வேணுங்கிறவங்களுக்கு வேலை, இது எல்லாமே இந்த அம்மா வந்து வேணுங்கிறத மனோ சகல மன எல்லாரோட மனோபிஷ்டங்களையும் இன்னி வரைக்கும் நிறைவேற்றிட்டு இருக்கா. அது கண்கூடா வந்து சாட்சியா எல்லாரும் இன்னி வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். எல்லாரோட எல்லா வேண்டுதல்களையும் இந்த அம்பாள் நிறைவேற்றிட்டு இருக்கா. அதே மாதிரி ஆடி பதினெட்டு அன்னைக்கு இந்த அம்பாள் அம்பாலே உத்தரவு கொடுத்ததுனால இது ரொம்ப வருஷமா ஒரு நாற்பது முப்பது நாற்பது முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வருஷமா வந்து இங்க பால் குடம் வச்சு எண்பத்தெட்டுல இருந்து நடந்துட்டு இருக்கு இன்னி வரைக்கும். ஆஹ் கும்பாபிஷேகம் அதெல்லாம் நடந்து அம்பாள் இப்ப இன்னும் வந்து பெரிய பெரிய வரப்பிரசாதி எங்களுக்கெல்லாம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் அம்பாளோட சக்தியை நான் வார்த்தையால வர்ணிக்க முடியும். அதனால வந்து அம்பாள் எல்லா அனுகிரகத்தையும் எல்லாருக்கும் இன்னி வரைக்கும் பண்ணிட்டு இருக்கான். அதுதான் இந்த அழகாயம்மன், கருப்பண்ணசாமி, நாகர், ஒரு அழகு பால பாலமுருகன், விநாயகர், இதெல்லாம் இங்க இருக்கு. கருப்பண்ணசாமி, நாகர், இது மூணு பேர் தான் குலதெய்வக்காரருக்கு ரொம்ப இதுன்னு சொல்லுவா. அதனால வந்து இந்த அழகாயம்மன் வந்து ஆஹ் எல்லாரும் எல்லாருக்கும் இன்னி வரைக்கும் வந்து எல்லாரோட வேண்டுதல்களையும் இன்னி வரைக்கும் நிறைவேற்றிட்டு இருக்கா.
அம்மன் கோயில் தஞ்சாவூர் சீனிவாசபுரம் பிரதாபசிம்மபுரத்தில் அமைந்துள்ளது. இது மிக சக்தி வாய்ந்த திருத்தலமாகும். இந்த கோயில் கிருஷ்ண கொடிகளால் தரிசனம் செய்யப்பட்டு பெரும் வழிபாட்டு தலமாக அமைந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து நாற்பது வருடங்களாக தொடர்ந்து வருட வருடம் பால்குட நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சந்தன கப்ப அலங்காரமும் தீபாராதனையும் அனைத்து வருடங்களும் அன்னதானமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் வந்த பக்தகுடியானவர்கள்.
அவ ஊரார ஊருக்குள்ள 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 வாரார தெருக்குள்ள தெருக்குள்ள தெரு பூவார தோழி.